Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அம்புலி பருவம் பாடல் 10.
தன் ஒத்த தெய்வச்சிறாரும் இளவீரரும் தாழ் நிழல் கீழ் நிற்ப இச் சகத் அண்டம் மண்டலம் அடுக்கு அழியும் நாள் அமார்தமை அழக் காண்பவன் இவன் நின்னை பொருள் படுத்து ஒரு விரல் தலை சுட்டி நீள்கழல் தாழ் உதைந்து நெடுமலர் கண் பிசைந்து அழுது அழுது அழைத்தனன் நினக்கு இதில் வியப்பு இல்லை காண். பின்னல் திரை சுரநதி தண்துறை தேவர் பேதை குழாங்கள் என்ன பெருகும் தடம்புனல் காவிரி பூவிரும்பெருதண் துறைச்சிறை விரித்து அன்னக்குழாம் திளைத்து ஆடு சோணாடலுடன் அம்புலி ஆடவாவே. அழகு பொலி கந்தபுரி தழையவரு கந்தனுடன் அம்புலி ஆடவாவே.
பொருளுரை. தன்னை போன்ற தெய்வச் சிறுவர்களும் வீரவாகுத்தேவர் உள்ளிட்ட இளமையான நவவீரர்களும் ஆகிய அனைவரின் திருவடி நிழலின் கீழே நிற்பதான இந்த உலகமும் தேவர் உலகமும் மற்ற உலகங்களும் அழியக்கூடிய நாளில் தேவர்கள் அழுகின்ற காட்சிகளை காணக்கூடியவன் இந்த முத்துக்குமரன். இத்தகையவன் உன்னை ஒரு பொருள் என்று நினைத்து தன்னுடைய ஒரு விரலினை நீட்டி உன்னை சுட்டிக்காட்டி தன்னுடைய நீண்ட கழல்களை அணிந்த கால்களை கசக்கி நீ வேண்டும் என்று அழுகின்றான். இதனை பார்த்த உனக்கு எந்த ஆச்சரியமும் தோன்றவில்லை. ஒன்றன்பின் ஒன்றாக ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தனை போன்று அடுத்தடுத்து வருகின்ற அலைகளினை உடைய ஆகாயகங்கை முதலான தேவ நதிகளின் நீர்நிலைகளில் காணப்படுகின்றவர்களான தெய்வ பெண்களைப் போல பெருகி வருகின்ற வெள்ளத்தினை அடைய காவிரியாற்றின் மலர்கள் விரிந்துள்ள நீர்த்துறைகளில் எல்லாம் அன்னப்பறவைகளின் கூட்டமானது நீரில் மூழ்கி நீராடும்படியான இடங்களை கொண்டதாக அமைந்துள்ள சோணாட்டின் தலைவனான முத்துக்குமரனுடன் அம்புலியே நீ ஆடிட வந்திடுவாயாக. அழகு மிகுந்த கந்தபுரியினில் எழுந்தருளியுள்ள இந்த கந்தவேளுடன் விளையாட அம்புலியே நீ ஆடிட வந்திடுவாயாக.